ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நான் ஒரு கோழி காமெடி வீடியோ போட்டேன். அது ஐ ஐயாயிரம் பேர்த்துக்கு ரீச் ஆயிருந்துச்சி ஃப்ரெண்ட்ஸ். ஐம்பது நியூ சப்ஸ்கிரைபர் வந்திருந்தாங்க. ஒரு கா கோழி காமெடிக்கே ஐயாயிரம் பேர் விரும்பி பார்க்குறாங்க. ஐம்பது சப்ஸ்கிரைபர் வர்றதெல்லாம் சந்தோஷம்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கோழி வளர்ப்பதனால என்ன யூஸு, அதனால் நமக்கு என்ன பயனடைகிறோம், அதன் நோய் மேலாண்மை என்ன அப்படின்னு கோழியை பற்றி ஏ டு இஜெட் வரைக்கும் தகவல் போட்டால் அந்த வீடியோ வந்து ஒரு ஐநூறு பேர்த்துக்கு கூட ரீச் ஆக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸு. நான் சிரிக்க வைக்க வீடியோ போடணுன்னு நினைக்கல ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சிந்திக்க வைக்கணும். என் வீடியோவால் ஒரு பத்து பேராவது பயன்பெறணுன்னு தான் நான் வீடியோ போடுறேன். தயவுசெய்து பயனுள்ள தகவலுக்கு என் சேனலை சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிரிக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ், வாய் விட்டு சிரித்தா நோய் விட்டு போகும். ஆனால் நம்ம வாழ்கிற வாழ்க்கை வந்து நம்ம பயனுள்ளதாக வாழணும். அதுதான் என்னுடைய தாட். Okay, bye.